நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டிகிரி முடித்து விட்டு வங்கி வேலை வாய்ப்பு வந்து எதிர்பார்த்துருக்கவங்களுக்கு வந்து அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வங்கி வேலை வாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க. உங்களுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்புன job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான ஃபுல் டீட்டெயிலுமே வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலிடங்கள் பார்த்தீங்கன்னா 500 காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஏஜ் லிமிட் வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வயது வரம்பு வந்து 20 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 28 வயசுங்க. 20லேருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் any degree any other degree முடிச்சிருக்கவங்க, பேச்சுலர் டிகிரியோ இல்லைன்னா எனி டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கவங்க, மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாய் வந்து பெர் மந்த் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இந்த வேலை வாய்ப்பு என்ன செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷனுங்க. ஃபஸ்ட்டு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்டிவ் டைப் மூலம் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஜெக்டிவ் டைப் மூலம் வந்து நடத்தும் போது உங்களுக்கு வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஜென்ரல் அண்டு ஃபினான்சியல் அவேர்னஸுக்கு வந்து 25 கொஸ்டின் 25 மார்க்கும், ஜென்ரல் இங்கிலீஷில் வந்து 25 கொஸ்டின் 25 மார்க்கும், குவான்டிடேட்டிவ் அண்டு ரீசனிங் ஆப்டிடியூடில் வந்து 25 கொஸ்டின் 25 மார்க்கும், கம்ப்யூட்டர் நாலேஜில் வந்து 25 கொஸ்டின் 25 மார்க்கும், டோட்டலாக வந்து 100 கொஸ்டின் 100 மார்க் இந்த எக்ஸாமினேஷன் நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு நாலேஜ் டெஸ்டஸ் வந்து செலக்ட் பண்ணப்படும், லோக்கல் லாங்குவேஜ் வந்து டெஸ்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு வந்து 600 ரூபாயும், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸுக்கு வந்து 400 ரூபாயும், ஆல் ஃபீமேல்ஸ் எல்லா பெண்களுக்குமே வந்து 600 ரூபாயும், ஜென்ரல் கேட்டகரி ஓபிசி கேண்டிடேட்ஸில் இருக்கவங்களுக்கு வந்து 800 ரூபாயும் வந்து பெர் மந்த் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுக்கப்படும். ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் வந்து நீங்கள் ஃபீஸை வந்து பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 28/8/2024 ஆகஸ்ட்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 17/9/2024 செப்டம்பர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மட்டும் Official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.